ஹலோ வணக்கங்க, welcome it channel. நான் உங்கள் மஞ்சு. இந்த பதிவு வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்முடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் ஆக்கணும், ஸ்கின்னை glow ஆக்கணும் அண்ட் பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்து நீங்கள் ரெட்டினால் சீரம் வாங்க போகிறீங்க அல்லது எனக்கு Betnovate C க்ரீம் வாங்க போகிறீங்க அப்படின்ற நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ என்னுடைய ஹானஸ்ட் ரிவ்யூ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ப்ரொமோஷனுக்காக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு ரெண்டில் இந்த ரெட்டினால் அண்ட் வந்து பெட்னோவாட் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அண்ட் மெயினாக இதுக்குடைய எஃபெக்டிவ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க அதை பற்றி நான் பேச போகிறது கிடையாதுங்க. நான் யூஸ் பண்ணும்போது என்னுடைய ஸ்கின்னுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் கொடுத்தது and Betnovate and also retinol, இது ரெண்டில் எனக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? ஸோ ரொம்பலாம் பேச விரும்பலை நான். ஸோ இப்போ மெயினாக நான் வந்து இது ரெண்டுமே நான் வந்து டாக்டர் அட்வைஸ் படி எடுக்க கிடையாதுங்க. ரெண்டுமே எனக்கு வந்து ஃப்ரெண்டு மூலியமாக ரெஃபரில் நான் வந்து எடுத்துக்கிட்டு தான். அண்ட் இது வேறு ஃப்ரெண்டு அண்ட் இது ஆல்சோ இன்னொரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு ரெஃபர் பண்ணது. அண்ட் Betnovate C இந்த ச க்ரீம் வந்து பார்த்தோன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன் எனக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற பற்றி. அண்ட் இது வந்து இப்போ தான் நியூவாக வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ வந்து ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து இது வந்து என் ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு வந்து மெயினாக மவுத்தை சுற்றி கொஞ்சம் லைட்டாக இன்னும் வந்து இந்த பிளாக் இருக்குது, பிளாக் மார்க் ஆக்னி இருக்குது அப்படின்றத ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து நான் ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஐ மீன் ரெகுலர் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் வீக் நான் யூஸ் பண்ணும்போதே எனக்கு இது வந்து கண்டிப்பாக எனக்கு ஒத்துக்கலை. ஒத்துக்கலை மீன்ஸ் எனக்கு என்னென்னா சின்ன சின்னதாக அங்கங்கே வந்துட்டு லைட்டாக வந்து டாட் டாட்டாக ஒரு மாதிரி பொக்கலமாக வர ஆரம்பிச்சிருச்சு. மைல்டாக, ரொம்ப கிடையாது, மைல்டாக தான் வர ஆரம்பிச்சிது. அண்ட் இப்போ நான் ஒன் வீக் அந்த லாஸ்ட் ஒன் வீக் வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா என் Skin வந்து Color நார்மலாக தான் இருக்குது. நான் என்ன இப்போ யூஸ் பண்ணல, ஏன்னா இப்போ ஒன் வீக் தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். அது எதை யூஸ் பண்ணின்றது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பிஃபோர் நான் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணும்போது எனக்கு இருந்ததுன்னு. ஆனால் எனக்கு லைட்டாக அந்த டாட் டாட்டாக வர ஆரம்பிச்சுது. பட் Skin வந்து பார்த்தோன்னா நல்லா எப்படி சொல்கிறது, glow கிடச்சிது, கொஞ்சம் பிரைட்டன் கொடுத்தது. பிரைட்டன்றது வேறு, பிம்பிள்ஸ்ன்றது வேறு. ஓகேங்களா? ஸோ அப்போ எனக்கு பிம்பிள் வந்ததுன்னா நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு கொடுக்கும்போது என் ஃப்ரெண்டு அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் அவ்வளோவா தெரியாது, சில பேருக்கு வந்து லைட்டாக சைட் எஃபெக்ட்ஸ் வந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி ஓகே, நான் என்ன பண்ணேன்னா ஆஃப்டர் that ஒரு ஒன் வீக் கழிச்சுட்டு திருப்பி அகைன் யூஸ் பண்ணேங்க. பட் எனக்கு நல்லா நான் மெயினாக எனக்கு இது யூஸ் பண்ண பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்கின்னை வந்து நல்லா glow அண்ட் பிரைட்னஸ் கொடுத்தது. கண்டிப்பாக எனக்கு வந்து அங்கே வந்து ஆக்னி இருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுது. ஓகேங்களா? இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா நான் இப்போ ஒன் ஆஃப் மந்த்ஸாக தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இது மெயினாகவே வந்து பார்த்தோன்னா வீக்லி ஒன்ஸ் அல்லது ட்வைஸ் தான் யூஸ் பண்ணணும். பேசிக்காக நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணோம்னா அப்போ கண்டிப்பாக அப்படி தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கிராஜுவலாக தான் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம்.
ஸோ ஆஃப்டர் that நான் வந்து அகைன் ஒரு இப்போ ஒன் ஆஃப் மந்த்ஸில் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டைம்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணேன். பட் எனக்கு வந்துட்டு நான் யூஸ் பண்ண பிறகு நல்லா glow கொடுத்தது, பிரைட்னஸ் கொடுத்தது. ஓகேங்களா? ஆனால் எனக்கு அந்த பிம்பிள்ஸை வந்து இது ரெடியூஸ் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? எனக்கு ஈவன் வந்து லைட்டாக அந்த சின்ன சின்ன பிம்பிள்ஸ் அகைன் வரதான் ஆரம்பிக்கிறத தவிர எனக்கு வந்து இது சரி பண்ணலைங்க. இது வந்து என்னுடைய ஒப்பீனியன், என்னுடைய ஸ்கின்னுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இது செட் ஆகலாம், இல்லை சில பேருக்கு வந்து செட் ஆகாமல் இன்னும் அலர்ஜி வந்திருக்கலாம். அது எனக்கு கரெக்டாக தெரியல. மேபி நீங்கள் இது யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து retinol zero point six percentage. ஓகேங்களா? மினிமலிஸ்ட்லேருந்து நான் வாங்கினது. ஓகே, ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். இதுதான் மெயினாக நான் வந்து எனக்கு கொடுத்த ரிசல்ட். ஓகேங்களா? மற்றபடி இந்த ஓப்பன் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுறது அது எனக்கு ஆக்சுவலி இதுக்கு முன்னுக்கு கிடையாது. ஸோ அதை பற்றி நான் பேச முடியாது உங்ககிட்ட. அண்ட் இன்னும் நிறைய கிட்டத்தட்ட ஒரு எயிட் Benefits வந்து போட்டிருந்தாங்க. பட் எனக்கு என்ன Benefits கொடுத்ததோ அதுதான் மெயினாக glow அண்ட் பிரைட்னஸ் கொடுத்தது. ஓகேங்களா? அண்ட் இது யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் நைட் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணால் நான் சொன்ன மாதிரி ஒன் வீக்லி ட்வைஸ் தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ face வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈர இல்லாமல் வந்து face வந்து தொடச்சிடணும், க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நிறைய அப்படியே சன்ஸ்க்ரீன் மாதிரிலாம் போடக்கூடாதுங்க. ஜஸ்ட் லைட்டாக ஃபஸ்ட் எடுத்துன்னு ஷேக் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்படியே இங்கே ஒரு டாட், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று லைட்டாக ஒரு ட்ராப் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அல்லது கையில் கூட எடுத்து பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் என்ன பண்ணால் வச்சுட்டு கரெக்டாக இந்த பாருங்கள் கிளாக் வைஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடணும். ஓகேங்களா? அது மாதிரி இங்கே, அந்த மாதிரி கீழே உங்களுக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அழகாக வந்து பிம்பிள்ஸ் இருக்கிறதுல face இல் வந்து நீங்கள் அழகாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து நெக்குமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் பண்ணும்போது ஆஃப்டர் that நீங்கள் you apply பண்ணி முடிச்சுட்டு அதை யூஸ் பண்ண இடமே தெரியாத அளவுக்கு அந்தளவுக்கு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அண்ட் யூஸ் பண்ணிவிட்டு தூங்கிட்டு திருப்பி மார்னிங் எழுந்துச்சு நீங்கள் என்ன பண்ணணும், face வாஷ் பண்ணிட்டு யூஸ்வல் நீங்கள் என்ன பண்ணால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் போடணும். சன்ஸ்க்ரீன் போட்டால் தான் உங்களுக்கு அது ஃபுல் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? ஸோ மெயின் அவ்வளோதான். இதை பற்றி நான் உங்களுக்கு சொன்ன விரும்பினது அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து இந்த Betnovate இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு இது என்னெல்லாம் கொடுத்ததோ அது எல்லாமே கொடுத்தது. பட் பிம்பிள்ஸையும் சூப்பராக எனக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுத்தது. இது வந்து நான் கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுங்க நான் சொல்ல வரல, எனக்கு இது எப்படி இருக்குது இதைத்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் த்ரீ இயர்ஸ் கிட்ட யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்லா பிம்பிள்ஸ், எனக்கு லைட்டாக நான் வந்து லாஸ்ட் டைம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், லைட்டாக பிம்பிள் வந்தாலுமே நான் இதை வச்சு லைட்டாக இதுவுமே வந்து ரொம்ப எடுக்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் எடுக்கணும். நிறைய பேர் போட்டு நிறைய அப்ளை பண்ண, நான் யூடியூப்லேயுமே பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து நிறைய எடுத்து அப்படியே ஃபுல்லாக சன்ஸ்க்ரீன் மாதிரி போடுறாங்க. அது எப்படின்னு தெரியல. பட் லைட்டாக அங்கே பாருங்கள், மைல்டாக இவ்வளோ போதும், ரொம்பலாம் தேவையில்லை. இதை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக மெயினாக நெற்றி இந்த side left side right side கண்ணு அவ்வளோதான். இங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா ஓகே தான். இப்போ உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரெண்டுக்குமே உள்ள டிஃப்ரென்ஸு. இந்த சைடு வந்து நான் Betnovate c போடுறேன். ஓகேயா? போட்டு லைட் இது நான் ஆக்சுவலி நிறைய எடுத்துகிட்டு நான் இவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், யூஸ்வலாக கொஞ்சம் தான் எடுப்பேங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா அப்படி வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு, ரொம்ப கண் பக்கத்தில் வந்து போகக்கூடாது. இது ஆக்சுவலி எனக்கு வீடியோ தெரியல, ம் நான் மிரர் பார்த்து உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன்.
பட் அதே சேம் எனக்கு வந்து நல்லா கொஞ்சம் glow கொடுக்கும், ஆல்சோ வந்து பிரைட்னஸ் கொடுக்கும். அண்ட் மெயினாக முக்கியமாக எனக்கு பிம்பிள்ஸ் வந்து சூப்பராக ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. ஆனால் இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய பேர் வந்து எப்படியோ வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இல்லை, அதுக்காக எனக்கு வரணும்னு நான் சொல்ல வரல. பட் எனக்கு வந்து இது இல்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஏன்னா நான் வந்து ரெகுலர் யூஸ் பண்ண மாட்டேன், மைல்டாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கிளியராக இல்லை என்னுடைய கேமரா ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ இந்த பக்கமும் இந்த பக்கமும் பாருங்கள், இது வந்து ஒரு glow தெரியுதா? ஸோ இந்த மாதிரி தாங்க எனக்கு இருக்குது. அண்ட் ஆல்சோ இதுவும் மெயினாக நைட்டு தான் யூஸ் பண்ணணும். அண்ட் வெளியில் வந்து நீங்கள் இன்கேஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சன்ஸ்க்ரீன் வந்து கண்டிப்பாக போடணும். வெளியில் மோஸ்ட்லி பகலில் வந்து யூஸ் பண்ணாதீங்க, நைட்டில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெளியில் போகும்போது சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. யூஸ்வலாக நீங்கள் வந்து face வாஷ் பண்ணுறது, கிளென்சிங் பண்ணிட்டு, மெயினாக இன்னொன்று இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கிளென்சிங் போட்டு நல்லா face வாஷ் பண்ணிவிட்டு கிளென்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெட்டினால் சீரம் வந்து யூஸ் பண்ணலாம். ஆஃப்டர் that நீங்கள் கண்டிப்பாக இது யூஸ் பண்ண பிறகும் சன்ஸ்க்ரீன் போடணும். ஆனால் இதுக்கு வந்து கிளென்சிங் பண்ணணும் அப்படின்னா அவசியம் சும்மா நார்மலாக face வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை நல்லா இல்லாமல் தொடச்சிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக நான் நான் அப்ளை பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அவ்வளோதான். மார்னிங் வந்து நீங்கள் யூஸ்வலாக சன்ஸ்க்ரீன் போட்டு வந்துடலாம். இவ்வளோ தான், சிம்பிள். ஓகேங்களா? அண்ட் இது வந்து நான் என்ன பண்ணேன், இப்போ இந்த பக்கம் நான் போட்டு காமிச்சல Betnovate c, அதே மாதிரி இந்த பக்கம் நான் போட்டு காமிக்கிறேன். இதை ரெட்டினால் சீரமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ரொம்பலாம் எடுத்துக்க மாட்டேங்க, லைட்டாக தான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் எப்படி என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நீங்கள் பாருங்கள். எனக்கு லெஃப்ட் ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு glow எந்த அளவுக்கு தெரியுதுன்றதை பாருங்கள். இப்படி லைட்டாக இப்படி மெயினாக கிளாக் வைஸ் தான் இது வந்துட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். பட் இது எப்படின்னு எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக தெரிலங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ராங்காக வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பட் எனக்கு லெஃப்ட் சைடு, இந்த சைடு ரைட் சைடு தான் நம்ம நல்லா glow வந்து தெரியுது. இந்த பக்கம் எனக்கு அந்தளவுக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்களேன், தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸ்? ஓகே, இந்த பக்கம் வந்து நல்லா glow தெரியுது, இந்த பக்கம் தெரியல. ஐ மீன் ஓகே. ஆனால் அதே மாதிரி ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா இது வந்து போட்ட உடனே எனக்கு வந்து எனக்கு glow தெரியுதுங்க. ஆனால் இது ரெட்டினால் பொறுத்த வரையும் போட்டுட்டு ஒரு கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் கழிச்ச பிறகு எனக்கு அந்த glow அண்ட் பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ தாங்க ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ உங்களுக்கு நீங்கள் எது வாங்கினாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குங்க. தயவுசெய்து டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் நான் சொன்னேன்னு நினச்சி நீங்கள் வாங்கிட வேண்டாம். எனக்கு எப்படி இருக்குன்ற மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டங்க. ரெட்டினால் வந்துட்டு zero point six minimalist serum. ஆனால் இது just only one twenty five மட்டும்தான். ஓகேங்களா? இதுவே இப்போ ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாச்சு. லாஸ்ட் டைம் நான் வாங்கும்போது நைன்ட்டி ஃபைவ் சம்திங் தான் இருந்துன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னுடைய ஹானஸ்ட் ரிவ்யூ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்கி யூஸ் பண்ண முடியும், உங்களுடைய ஸ்கின்னுக்காக நல்லா கேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். பட் எனக்கு பொறுத்த என் ஸ்கின்னை பற்றி நான் கேர் பண்ண மாட்டேங்க. ஏன் அப்படின்னா எது ஒன்று நம்ம யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். நம்ம வந்து நம்ம இன்னும் அழகு அழகு நம்ம போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் சைட் எஃபெக்ட்ஸ் இல்லாதது எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. இதுவே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பயப்பட்டேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் வந்து ரெஃபர் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு இது இல்லை, சைட் எஃபெக்ட்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? சில பேருக்கு இதுவுமே ஒத்துக்காமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எனிவே உங்கள் ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுன்றது நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். எனிவே டாக்டர் பண்ணியுமே சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஒத்துக்கலன்னு சொல்லுவாங்க. அது எப்படி நமக்கு தெரியாதுங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. யா எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் நான் வந்து கம்மி பண்ணி சொல்லலை. பட் எனிவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது உங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு எது நல்லா செட் ஆகுதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். Because நீங்கள் ஈவன் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணால் கூட சில பேர் என்னென்னா ஒரு கிளைமேட்டில் இருப்பாங்க. அந்த கிளைமேட்டில் இப்போ ஈவன் வந்துட்டு ரொம்ப லாங்கில் ஒரு ஊரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதை வாங்குறீங்கன்னா சில பேருக்கு வந்து ரொம்ப ஒரு கூலிங்கான ஏரியாவோ இல்லை ரொம்ப ஹாட்டான ஏரியாவுக்கு போகும்போது ஸ்கின்னு டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆகும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கின்னுக்கு வந்து அதோட செட் ஆகாமல் போகலாம். ஸோ எது எது நம்ம முடிவு பண்ணவே முடியாதுங்க. என்னை பொறுத்த நான் ஸ்கின்னை பொறுத்த அப்படி தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்றதை பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் பேசுனதுன்னா I'm sorry. And anyway உங்களுக்கு எது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ நான் சூஸ் பண்ணுறது this one மட்டும்தான். ஓகேங்களா? அண்ட் அதுவுமே நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு தேவைப்படும் மட்டும். அதர்வைஸ் நான் வந்து டாக்டர் ஷீட் சன்ஸ்க்ரீன் வாங்கி வச்சிருக்கேன். அதுதான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அது எனக்கு நல்லாவே சூப்பராக இருக்குங்க. நான் அதான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணிட்டு நார்மலாக வந்துட்டு பவுடர் அவ்வளோதான். ரொம்பலாம் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு கேமராவில் வேணால் கொஞ்சம் கிளியர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். பட் எனக்கு நேரில் வந்து பார்க்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நான் அந்தளவுக்கு ஃபுல் கிளியர் கேமராலாம் வச்சிருதில்ல. ஸோ என்னோட ஓப்பனாக உங்களுக்கு நான் உண்மையாக என்னன்றதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதர்வைஸ் உங்களுடைய சாய்ஸ் தான். ஓகேங்களா? நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு எது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.